எள்ளுக்குள் எரிக்கும் வாயுவை பதுக்கிய என்னை உன்னுள் காணாமல் கல்லுக்குள் கற்பனை செய்யும் வரை உன் பிரச்சனை தீராதடா, பிரார்த்தனை பலிக்காதடா. சமாதின்னு ஒரு வேர்டு இருக்குன்னா யார் சமாதி அடைஞ்சா? கையா காலா சொல்லுங்க. அப்ப ஆல்ரெடி அந்த ஆத்மா எங்க இருக்கு? ஆதிக்கு சமமா தான் எப்பவுமே இருக்கு. இதை உணர்ந்தா உயிரோடு இருக்கும் போதே நீங்க சமாதி நிலையில வாழலாம். கண்டவனை போய் சாமி நம்புவீங்க. கண்டவனெல்லாம் பெரிய ஆள் நம்பலாம். இவன் தான் குருஜி, இவர் சமாதி ஆயிட்டாரு, இவர் மோட்சம் ஆயிட்டாரு, இவர் வந்து முக்தி ஆயிட்டாரு, இவர் ஜோதி ஆயிட்டாரு, என்னன்னா நம்பலாம், தப்பு இல்லை. உனக்கு என்ன பயன் அதால்? சிவ சன்னதி சேர்ந்தவர்களின் சந்ததி சுகமாய் வாழும் என்பது மாறா.
அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? வெறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறையா இருமுறையா பல முறை பல.